பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல குரு பார்வையில் அமக்கலமாக இருக்கார் ராசியில் குரு இருக்கார் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை ராசிநாதனையும் பார்க்குறார் இதை விட இன்னொரு சிறப்பு என்னான்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அமுக்களை ராசிநாதன் ஆட்சி பெற்றதுக்கு சமம் அப்போ இந்த வாரம் டெஃபினட்டாக இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாரமாக என்று சொன்னால் கண்டிப்பாக சூப்பரான ஒரு வாரம் குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு குடும்ப குடும்பஸ்தானாதிபதி சுக்ரன் எட்டாம் இடத்தில் இருந்தபோதிலும் ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறாள் சுக்ரன் அப்போது சுக்கரன் தன ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் ரொம்ப நயமாக பேசி எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு இந்த நாலாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இடம் ஆறாம் இடம் ஏழாம் இடம் நல்ல இடத்துல போய் சஞ்சாரம் பண்ணுறேன் இப்போ தாய் தாய்மணி சொந்தங்களால் கூட அனுகூலம் வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இந்த வாரம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் பிரச்சனையே இருக்காது ஸ்மூத்தாக இருக்கும் சூப்பராக இருக்கும் வெற்றி பெற போகிறீங்கன்னு சொல்லலாம் பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும் அதுவும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும் குலதெய்வத்தின் அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள் பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும் அங்குறது மற்றபடி சீட்டாட்டம் ரேஸு போன்ற இனங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு கொஞ்சம் அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருப்பீங்க அஞ்சு கொடியவனும் ஒன்பதில் போய் உட்காந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த உயர்களை படிக்கிறவங்க வெதும் வெளிநாட்டு போய் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நிச்சயமாக சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம் ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறார் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீர்கள் கடன் சுவை இருந்தால் படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் பத்து ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் எந்த ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இளைஞர்களுடைய தேடல்கள் அதாவது அவங்க எக்ஸாம் எழுதுவீங்க பேங்க் எக்ஸாமு வேலைக்காக எக்ஸாம் எழுதுவீங்க இல்லை மற்ற போட்டி தேர்வுகள் இருக்கலாம் ாரமெண்ட்டு தேர்வு இருக்கலாம் இப்படி எந்த ஒரு இது பண்ணாலும் சரி இல்லை நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதில் நீங்கள் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு சந்திர யோகம் இந்த வாரம் ரொம்ப அமக்கலமாக இருக்குது அஞ்சில் குரு உட்காந்து குரு சந்திர யோகம் ஆரம்பத்தில் வார கடைசியில் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு சந்திர யோகம் அப்போ குரு சந்திர யோகம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பிங்க அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வாழ்க்கை துணையால் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது எட்டாம் பார்வையாக உங்களுக்கு செவ்வாய் குரு பார்வை பெற்று நாலாம் இடத்தை பார்ப்பதால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வீடு வாசல் மனை கார் பங்களான்னு அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலர் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார் எட்டாம் பார்வையா குரு பார்வை பெற்று பார்ப்பதால் மிக மிக சிறப்பு தந்தைக்கு யோகமான காலகட்டங்கள் தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது அரசாங்கத்தால் ஆதாயம் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் வேலை விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் இது வந்து பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகமும் இருந்தால் அளப்பரிய ஒரு பலனை எதிர்பார்க்கலாம் ஜோஜன கிரந்தம் சொல்கிறது அப்போ பதினொன்று இது பத்து கூட இவன் பதினொன்றில் இருக்காருன்னு சொன்னால் ஒரு கேஷுவலாக நீங்கள் எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் அதில் பெரிய வெற்றியை எதிர்பார்க்கலாம் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும் இது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும் தனியார் துறையாக இருக்கட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அதே நேரத்தில் தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம் தொழிலில் நல்ல நட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரப்போகிறது அதுலேயும் சனி பகவான்றது இரும்பு காரகத்துவம் இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன லைஃப் ஃபேக்ட்ரிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இல்லை காரு கா இது போன்ற இரும்பு சாதனங்களை உபயோகக்கூடியவர்களுக்கும் சரி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போறீங்க ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் இந்த பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னு சொன்னால் இப்போது உங்களுக்கு இந்த வாரம் ராகு பகவான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான முயற்சியில் இருக்குவார் நீங்கள் அதற்கான தயாராக இருக்கலாம் இப்போ வெளிநாடு உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் மெய் மெயினாக அதுலேயும் குறிப்பாக இந்த வந்து எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்கல் கோட்ஸு கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸு கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற பிரிவுகளில் பணியாற்றக்கூடியவர்கள் உற்பத்தியாளர்கள் அதை பயன்படுத்துபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமைகப் போகிறது இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருக்குது ஏழாம் இடத்தையும் பார்த்து திருமணத்துக்காக காத்திருப்பவங்களுக்கு திருமணம் கைகூடும் ஸோ கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக அமக்கலமாக இருக்கிறதால இந்த ராசி அன்பர்கள் தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு நல்ல சூப்பரான ஒரு பலன்களை பெற்று சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்தால் போதுமானது மணிகண்டன் ஐயப்பனை வழி வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்